எம்மா நடக்க கூட முடியலம்மா. யாத்தாடி, நாம இவள பத்தி நினைச்சு வச்சிருந்ததே வேற, ஆனா அவ எல்லாத்தையுமே செயல்ல காட்டிட்டாளே. உப்புக்கு சப்பானியா இந்த வீட்ல இருக்கான்னு நினைச்சேன், ஆனா சப்பு சப்புன்னு நாலு அறை விட்டதுல என் கண்ணே கலங்கி போச்சே. யாத்தாடி, இனி யாரையும் ஆளை பார்த்து எடை போட்ட கூடாதும்மா. கொஞ்சம் கூட நான் நினைச்சே பார்க்கல நம்மள இப்படி எல்லாம் அடிச்சு போடுவான்னு. என்னத்த செய்ய, ஒருவேளை நமக்கு இப்ப நேரம் சரியில்லையோ என்னவோ. இத்தினூண்டு கிடக்கா, ஆனா ஒவ்வொரு அடியும் இடி மாதிரில இருந்துச்சு. எப்ப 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 இவ இப்படி எல்லாம் இருப்பான்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல. ஆனாலும் இவளுக்கு திமிரு ரொம்பதாம்மா அதிகம். எனக்கும் அவளுக்கும் வயசு ஒரே வயசா இருந்தாலும் நான் இந்த வீட்டு மருமகள்ல, அவ அண்ணன் பொண்டாட்டில, அப்ப எனக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை அவ கொடுத்துதானே ஆகணும். ஆனா கொஞ்சம் கூட நினைப்பு இல்லாம என்ன ஏறி மிதிச்சு கீழே தள்ளி போட்டு நாலு அரை பலார் பலார்னு விட்டா பார்க்கணும். ஐயா, கொஞ்ச நேரம் இப்படியே படுத்து ரெஸ்ட் எடுப்போம். என் மைனிக்காரி கூடயும் சண்டை போட்டு அடியெல்லாம் வாங்கியிருக்கேன். ஆனா இந்த ரேவதி என்ன கும்மாங்குத்துல குத்தி போட்டா. ஐயா கடவுளே, சூடா ஒரு கப்பு காப்பியை குடிச்சா நல்லா இருக்கும். நமக்கு யாரு போட்டு தருவா? எப்படியெல்லாம் பாட்டு பாடி துள்ளி திரிஞ்சுக்கிட்டு இருந்தேன் இந்த வீட்ல. இப்ப என் சோக கதையை கேளு தாய் குலமே. இப்படி பாட வச்சுட்டாளே அந்த ரேவதி. நீ என்ன அடிச்சு போட்டுட்டு இப்படி வெளிநாட்டுக்கு கிளம்பி போயிட்டடி. ஆனா உன் மேல எனக்குள்ள கோபம் குறையவே குறையாது. என்னைக்காவது ஒரு நாள் என் கையில மாட்டுவேல்ல, அன்னைக்கு இருக்குட்டி உனக்கு ஆப்பு. எம்மா எப்ப எப்பா, ரேவதி ரெண்டு அடியை எனக்கு போட்டா. அதுக்கப்புறம் என் மாமியாக்காரி என்ன சொன்னா, இடி ரேவதி என் சார்புல கூட ரெண்டு அடி சேர்த்து குடுட்டின்னு சொன்னா. அந்த வார்த்தையை கேட்டுட்டு அந்த ரேவதி என்ன போட்டு சாத்து சாத்துன்னு சாத்தி எடுத்துட்டா. மாமியாரே இருங்க, உங்க எல்லாருக்கும் சேர்ந்து ஒரு நாள் நான் ஆப்பு வைக்க போறேன் பாருங்க. மாமியாருக்கு ரேவதிய பார்த்த உடனே திமிரு கொஞ்சம் கூட தான் செய்யுது. ஆனா அவ தான் அன்னைக்கு ஊருக்கு கிளம்பிட்டாளா. மாமியாரே, உங்களை ஒரு கை பார்க்காம நான் விடவே மாட்டேன். எப்பா, என்ன எல்லாருமே சேர்ந்து இப்படி புலம்ப வச்சுட்டேளே. வீட்டையும் காலி பண்ண மாட்டாக்கா, மருமக கிட்ட போய் நம்ம வாடகை கேட்க முடியுமா? என்னத்த செய்ய, என் மவ மாமியா வீட்டுக்கு போய் ரெண்டு நாள் ஆகுது. அடிக்க வெயிலுக்கு இந்த வயசான காலத்துல அங்கேயும் இங்கேயும் என்னால அலைய கிடையாதுல. சரி, அப்ப ஒரு வழி பண்ணுவோம். மருமோளே,
என்ன ஒரு அதிசயம், என் மாமியார் சிரிச்ச முகத்தோட மருமவளேன்ல என்ன கூப்பிடுதாவோ?
என்ன தே கூப்பிட்டீங்களா?
ஆமா மருமோள, உட்காரு.
இல்ல தே, என்ன விஷயம்னு சொல்லுங்க, கொஞ்சம் வேலை கிடக்கு பாத்துருங்க.
வேலையெல்லாம் அப்புறம் பாத்துக்கிடலாம் மருமோள, ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காரு.
எங்க மாமியாருக்கு பேச்சு தோரணையே இன்னைக்கு வித்தியாசமால இருக்கு. ஆ சொல்லுங்க தே.
மருமோள, என் மவளுக்கு கல்யாணம் முடிஞ்சு ஒரு ஒன்றரை வருஷம் கிட்ட ஆக போகுதுல.
ஆமா தே, இன்னும் ஒரு ஆறு மாசம் போச்சுன்னா ரெண்டு வருஷம் ஆகும்.
ஒரு நல்ல விஷயம் பண்ணலாம்னு இருக்க மருமோள.
என்னது நல்ல விஷயமா? அதுவும் எங்க மாமியாரா? என்னது என்னத்தை சொல்ல வரியோ?
இங்க பாரு மருமோள, இதெல்லாம் நீ எடுத்து போட்டு பண்ண வேண்டிய காரியம் தான். ஆனா நீ மறந்துருப்ப பத்தியா, அதனாலதான் உனக்கு ஞாபகப்படுத்தலாம்னு உன்னை கூப்பிட்டேன் பாத்துக்க. மீனகாவுக்கு கல்யாணம் முடிஞ்சு ஒன்றரை வருஷம் கிட்ட ஆகுது. ஆனா நம்ம ரெண்டு நேரம் தானே அவளை மறுவீடுக்கு கூப்பிட்டுருக்கோம்.
எங்க மாமியாரு மனசாட்சி கேட்டு பேசுதாவம்மா. ஆமா, கல்யாணம் முடிஞ்சு ஒன்றரை வருஷம் ஆகுது. ஆனா ஒரு வாரத்துல நாலஞ்சு நாள் இங்க வந்து தானே இருந்துட்டு போறா. அவதான் வார வாரம் மறுபடியும் வந்து போயிட்டு தானே இருக்கா.
மருமோள, அதனாலதான் நாளைக்கு என் மவளையும் மருமோனையும் மூணாவது மறுவீடுக்கு கூப்பிடலாம்னு இருக்க பாத்துக்க.
ஏட்டி, நீங்க பேசுறதெல்லாம் கொஞ்சம் நியாயமா இருக்கா? அவ மாமியார் வீட்டுக்கு போய் ரெண்டு நாள் தான் ஆகுது, அதுக்குள்ள மூணாவது மறுபடியும் கூப்பிடணும்னு சொல்லிட்டு இருக்குதியே.
இங்க பாரு மருமோள, நம்ம செய்ய வேண்டிய கடமையை செஞ்சுதானே ஆகணும். இன்னும் நாள் போயிட்டே இருந்தேன்னு வச்சுக்க, அப்புறம் ரெண்டு வருஷம் ஆயிரும். ரெண்டு வருஷம் ஆகி மூணாவது மறுவீடு கூப்பிடலேன்னு அவ மாமியாக்காரி நம்ம மேல கோவப்படலாம் செய்வாவோ?
ம், வார வாரம் இங்க வந்து கடந்துகிட்டு ஏன் உயிரை வாங்கப்பட்டவளுக்கு மறுபடி ஒண்ணுதான் கேடு.
ஏன் மருமோள எந்திரிச்சிட்ட? உட்காரு, இன்னும் கொஞ்சம் பேச வேண்டியது இருக்குல்ல.
ஆமா, உங்ககிட்ட எல்லாம் பேசி பேசியதான் என் ஜீவன் எல்லாம் போகுது.
ஏன் மருமோள இப்படி கோவப்படுதா? நீ செய்ய வேண்டிய கடமை தானே உனக்கு ஞாபகப்படுத்தினேன்.
ஆமா, இவ்வளவு நாளா நான் செஞ்ச கடமையெல்லாம் போதும். இனி நான் என் வாழ்க்கையை நான் நல்லபடியா வாழாண்டமா.
chinna ponnu, என்னாச்சு உனக்கு? எதுக்கு இப்படி எங்க அம்மா கிட்ட கோவமா பேசிட்டு இருக்கா?
பாரு மக்கா, நான் உன் பொண்டாட்டி கிட்ட நல்லதா எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவ என்னடான்னா என்கிட்ட கோவமா பேசிக்கிட்டு இருக்கா.
ஆமா, நல்லதுதான் எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்காவோ. ஏங்க, உங்க அம்மா நாளைக்கே உங்க தங்கச்சியும் மாப்பிள்ளையும் மூணாவது மறுபடிக்கு இங்க வர சொல்ல போறாவளாம்.
ஆமா மக்கா, உன் தங்கச்சி என்ன மூணாவது மறுபடியும் நம்ம கூப்பிடவே இல்லை பத்தியா, அதனாலதான் நாளைக்கே வர சொல்லலாம்னு இருக்க பாத்துக்க.
ஏம்மா, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காமா?
ஏமல உன் பொண்டாட்டி தான் சத்தம் போடுதான்னா நீ என்கிட்ட சத்தம் போட்டுட்டு இருக்க?
பின்ன தங்கச்சி அவ மாமியார் வீட்டுக்கு போய் ரெண்டு நாள் தான் ஆகுது, அதுக்குள்ள மறுபடியும் கூப்பிடுதேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா?
ஆமல, என் பிள்ளைய பார்த்து ரெண்டு நாள் ஆகுது. அவளை நம்ம வீட்டுக்கு ரெண்டு நாள் வர சொல்லி நல்ல சாப்பாடுலாம் செஞ்சு எடுத்து கொடுக்கலாம்ல, அதுக்கு தான் சொல்றேன்.
பேசாம இருங்கம்மா. ரெண்டு மறுபடி கூப்பிட்டதே பெரிய விஷயம், இதுல மூணாவது மறுபடி வரைக்கும் கூப்பிடணுமாக்கும்.
இங்க பாருங்க, உங்க அம்மா நினைக்கிறதெல்லாம் சரிப்பட்டு வராது சொல்லிவிட்டேன். ஆமா, அவங்க வருவா, அவளுக்கு வடிச்சு கொட்டிட்டு நடக்கிறதுக்கு நான் ஒண்ணு இந்த வீட்டு வேலைக்காரி இல்ல.
ஆமா, என் மவளும் மருமகனும் மறுவீடுக்கு வந்தாவன்னா நீ தான் சமைச்சு தரணும்.
பாத்தீங்களாங்க உங்க அம்மாவுக்கு பேச்ச? நானே எவ்வளவு கஷ்டப்பட்டு உங்க தங்கச்சியை மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்கேன்னு தெரியுமா? உங்க அம்மா என்னடானா மறுவீட்டுக்கு கூப்பிடுதே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நடக்காவோ. இதெல்லாம் சரிப்பட்டு வராதுங்க, இதெல்லாம் சரிப்பட்டே வராது. உங்க தங்கச்சியை உங்க அம்மா மறுவீட்டுக்கு கூப்பிடுதாவோ கூப்பிடாம போறாவோ எனக்கு என்ன? ஏங்க, ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் இருந்தா தாங்க.
இடி, எனக்கு சம்பளமே திங்கக்கிழமை தாண்டி வரும், நீ இப்ப ரெண்டாயிரம் ரூபாய் கேக்கா?
எங்க நீங்க எங்க வாங்குவீங்கன்னு எனக்கு தெரியாது. எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் தாங்க. உங்க தங்கச்சி இங்க மறுவீட்டுக்கு வந்துட்டு போறது வரைக்கும் நான் எங்கேயாவது டூருக்கு போயிட்டு வரேன். குழுவுல இருந்து எல்லாரும் டூருக்கு போறாங்களாம், எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் மட்டும் தாங்க.
மக்கா மாணிக்கம், அப்போ தங்கச்சியை வேணா அடுத்த மாசம் மறுவீடுக்கு கூப்பிட்டு விடலாம். குழுவுல இருந்து டூருக்கு போறாவல்ல, எனக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் சேர்த்து கொடு, நானும் மருமகளும் போயிட்டு வரோம்.
இவங்க தொல்லை தாங்க முடியாம டூருக்கு போலாம்னா கூடவே நானும் வாரேன்ல சொல்லுதாவோ.
பேசாம இருமா, வெயில்ல இங்க பக்கத்துல உள்ள கடைக்கே போக முடியலையா, டூருக்கு போறாவலாம் டூருக்கு.
ஏம்ல உன் பொண்டாட்டி மட்டும் டூருக்கு போறேன்னு சொல்லுதா, அப்ப நான் போக கூடாதா?
chinna ponnu, ரூபாலாம் என்கிட்ட எதுவும் இல்ல, இப்ப டூருக்குலாம் நீ எங்கேயும் போக வேண்டாம்.
ஆமா, நான் எங்கேயும் போகாம வீட்லயே உட்காந்துக்கிட்டு சோத்த பங்கிக்கிட்டு வீட்டு வேலையே பாத்துக்கிட்டு இருக்க சொல்லுதேலா.
என்ன chinna ponnu இப்படி சொல்லுதா? நீ இல்லாம நான் மட்டும் வீட்டுல எப்படி ஒத்தையில இருப்பேன்?
ஏன் உங்க அம்மா இருக்காவோ, நாளைக்கு உங்க தங்கச்சியும் மாப்பிளையும் வரப்போறாவோ, அப்புறம் என்ன?
chinna ponnu அப்படி எல்லாம் சொல்லாத, என்ன இருந்தாலும் என்ன விட்டுட்டு நீ ஒத்தையில டூருக்கு போவாத.
உங்ககிட்ட எல்லாம் பேச்சு எனக்கு என்னத்துக்கு? நான் போய் டூருக்கு எப்ப போறாவன்னு போய் விசாரிச்சுட்டு வரேன்.
chinna ponnu, chinna ponnu
என்னல chinna ponnu ஜாம் பண்ணிட்டு கிடக்க?
பேசாம இருமா, எங்களை கொஞ்சமாவது நீ நிம்மதியா இருக்க விடுதியா? எந்த நேரம் பார்த்தாலும் என் மவா என் மவான்னு அவளை பத்தி மட்டுமே பேசிக்கிட்டு இருக்கா. நானும் உன் மவன் தானே, நானும் நல்லா இருக்கணும்னு ஏமா நினைக்கவே மாட்டேக்கா?
ஏல நீ இங்கே தானே இருக்கா? உன் தங்கச்சி மாமியார் வீட்டுக்கு போய் ரெண்டு நாள் ஆகுதுல, அதனால தான் அவளை பார்த்து பேசணும்னு நினைச்சேன்.
இங்க பாருங்கம்மா, தங்கச்சி இப்பெல்லாம் மறுபடியும் ஒண்ணும் கூப்பிட முடியாது. வேணும்னா அதை உங்களுக்கு போன் வாங்கி கொடுத்துருக்கோம்ல, அதுல வேணா போன் பண்ணி அவகிட்ட பேசுங்க, எவ்வளவு நேரம் வேணாலும் பேசுங்க. இல்ல என் மவளங்க நான் வர வைப்பேன்னு நீங்க நினைச்சேன்னு வச்சுக்கிடுங்க, நான் என் மாமியா வீட்டுக்கு போயிருவேன். மனுஷனை யாராவது நிம்மதியா இருக்க விடுதாவளா?
லே மாணிக்கம், லே மாணிக்கம், பொண்டாட்டி பேச்சு கேட்டுட்டு போறான் பாரு. சரி, இப்ப இவன் சொன்ன மாதிரி ஃபோன் பண்ணியாவது பேசுவோம் என் மவகிட்ட. சோதனை மேல் சோதனை இத்தோட போது படா சாமி. இந்த நேரத்துல நமக்கு யாரு ஃபோன் பண்றாங்க? என் தாய் குலம்ல ஃபோன் பண்ணுது. எங்க அம்மா கிட்ட இங்க நடந்ததெல்லாம் சொல்லலாமா வேண்டாமா? சம்மந்திக்காரி கையால அடியும் மிதியும் வாங்கினேன்னு எங்க அம்மா கிட்ட சொன்னா எவ்வளவு அசிங்கமா இருக்கும். வேண்டாம், எங்க அம்மா கிட்ட சொல்லாண்டா. ஹலோ எம்மா, நல்லா இருக்கியா மக்கா? எனக்கு என்னம்மா, நல்லா இருக்கேன். இந்த வீட்டு ராணி இல்ல இல்ல மகாராணி. என்ன மக்கா சொன்னா? மகாராணி மாதிரி இருக்கியா? ஆமாம்மா, நான் இந்த வீட்டு மகாராணி மாதிரில இருக்கேன். நீ எனக்கு சொல்லி தந்த மாதிரி தாம்மா நான் நடந்துக்கிடுவேன். அப்படியா மக்கா? ரொம்ப சந்தோஷம். என் மாமியார போட்டு என்ன வேணும் வேலை வாங்குது தெரியுமா? அப்படியா மக்கா? ஆமாம்மா, அதான் மகாராணின்னு சொன்னோம்ல. நான் சொன்ன எல்லா வேலையும் எங்க மாமியார் பாப்பாவோ. நான் நல்லா ஹாயா உட்கார்ந்துகிட்டு வேளா வேலைக்கு நல்லா சாப்பிட்டுக்கிட்டு ஜாலியா இருக்கம்மா. இப்ப நமக்கா என் மனசு குளு குளுன்னு இருக்கு. நீ கவலையே படாதம்மா. ஓ மகா நான் எப்படி நடந்துக்கிடணும், யார்கிட்ட எப்படி வேலை வாங்கணும்னு எனக்கு நல்லா தெரியுமா. அதானே பார்த்தேன், என் மவனா சும்மாவா? இப்ப இருக்க மாதிரியே உன் மாமியாக்காரி உன்கிட்ட அடங்கியதான் இருக்கணும். சரிம்மா, அத நான் பாத்துக்கிறேன். எம்மா, உனக்கு ஒண்ணு தெரியுமா? என் சம்மந்திகாரி ரேவதி இருக்கால்ல, அவ வெளிநாட்டுக்கு கிளம்பி ஓடியே போயிட்டா. அப்படியாமக்கா, கிளம்பி போயிட்டாளா? ஆமா, நாங்க வந்த ரெண்டே நாள்ல பயந்து அடிச்சு ஓடியே போயிட்டாள்ல. அவளுக்கு என்ன கண்டாலே ஒரே பயம். அப்படி நமக்கு பயப்பட வைக்கணும். இப்படி என்ன பார்த்து பயப்படுவான்னு தெரிஞ்சிருந்தா வந்த அன்னைக்கே அவளை இங்க இருந்து கிளப்பி இருப்பேன். சரி, போனா போற, அத கிளம்பிட்டாள்ல, இனி நீ நிம்மதியா இரு. ஆமாம்மா, இனி எல்லாமே என் ராஜ்யம் தானே. நான் இவ்வளவு நாள் இங்க மாமியார் வீட்டுல இல்லாம இருந்தேன் பத்தியா, அதனாலதான் அந்த ரேவதி திமிர் எடுத்து போய் இருந்தா. இப்ப நாங்க வந்துட்டோம்ல, என்ன பார்த்து பயந்து ஓடியே போயிட்டா. இனிமேல் அவ இந்த பக்கமே வரமாட்டா. ஆமா, அவளுக்கு தான் மாப்பிள்ளை வீடு வெளிநாட்டுல இருக்குல, அவ அங்கனே இருந்துட்டு போறா. ஏமா, என் போன்ல சார்ஜ் கம்மியா இருக்கு பத்துக்க. நான் சார்ஜ் போட்டுக்கிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு கூப்பிடுதேன் என்ன? சரி மக்கா, நீ இவ்வளவு நேரமா நீ சொன்னதை கேட்டு எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? போன்ல சார்ஜ் போட்டுக்கிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு என்ன கூப்பிடு என்ன? ஆ சரிம்மா. யாத்தாடி, நான் எவ்வளவு நேரம் தான் நான் அடி வாங்கினதையெல்லாம் மறைச்சு மறைச்சு பேச. என் சம்மந்திகாரி ஊருக்கு கிளம்பி போயிட்டா. ஆனா என் மாமியாக்காரி இங்க வீட்டுல தானே இருக்கா. கூட ரெண்டு அடியை சேர்த்து குடுங்களா சொன்னாவோ. இன்னைக்கு எங்க மாமியாருக்கு ஒரு பாயாசத்தை போட்டாதான் எனக்கு இன்னைக்கு நிம்மதியா இருக்கும். பாயாசத்துல பியாதி மாத்திரையா இல்ல தூக்க மாத்திரையா மிக்ஸ் பண்ணலாமா? உங்களுக்கு என்ன மாத்திரை பிடிக்கும்னு சொல்லுங்க, நானே பாயாசத்துல கலக்கி உங்களுக்கு தாரேன். நீயா? நானே தான். உங்களுக்கு எவ்வளவு திமிரு இருந்தா எங்க பெரியம்மாவுக்கு பாயாசத்துல பேதி மாத்திரையாவது தூக்க மாத்திரையாவது கலக்கி கொடுக்கலாம்னு சொல்லிக்கிட்டு இருப்பியோ? ரேவதி, அது அது வந்து என்ன மைனி, நான் ஊருக்கு கிளம்பிட்டேன்னு திமிர்ல ஆடுதியோ? அது அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல. உங்க அம்மா கிட்ட போன்ல பேசிக்கிட்டு இருந்ததை நாங்க ரெண்டு பேரும் கேட்டுக்கிட்டு தான் இருந்தோம். ரேவதி, அது அது எல்லாம் பொய். எங்க அம்மா வருத்தப்படக்கூடாதுல்ல, அதனால தான் அப்படி மாத்தி பேசுனேன். வாயிலிருந்து வர்றது அவ்வளவு பொய் தானே? ஆமா, உனக்கு தான் ஃப்ளைட்டுக்கு நேரம் ஆயிட்டுல, சீக்கிரமா கிளம்பு. ரொம்ப தான் அக்கறைப்படாதீங்க மைனி, எனக்கு ஃப்ளைட் கேன்சல் ஆயிட்டு. என்னது கேன்சல் ஆயிட்டா? ஆமா, இனி அடுத்த மாசம் தான் என் மாப்பிள்ளை எனக்கு டிக்கெட் போட்டு தந்திருக்காரு. அதனால இன்னும் ஒரு மாசத்துக்கு நான் அங்க தான் இருக்க போறேன். என்னது, இன்னும் ஒரு மாசத்துக்கு நீ இங்க தான் இருக்க போறியா? ஏன், நான் சொன்னது உங்க காதுல விழலையா? திரும்பவும் ஏதாவது வேண்டாத்த வேலைய பாத்தியா? அடிக்க வெயிலுக்கு கஞ்சி வத்தல் மாதிரி உங்களை மொட்டை மாடியில காய வச்சிரும் பாத்துடுங்க. ஜாக்கிரதை. வாங்க பெரியம்மா, நாம போவோம். திமிரு பிடிச்சவ எவ்வளவு அடி வாங்கினாலும் திருந்தவே மாட்டா. இவ ஊருக்கு போயிட்டாடுல நிம்மதியாலாம் இருந்தேன். இப்ப நம்ம கதை கந்தலாயிரும் போலுக்க. என்னோட ஜெராக்ஸ் மாதிரிலாம் அந்த ரேவதி இருக்கா. அப்ப நானும் எங்க வீட்டுக்கு இந்த மாதிரி தானே திரும்பி போவேன். அப்ப எங்க மைனியும் இப்படிதான் நினைப்பாவளோ? யாத்தாடி, அப்ப எங்க மைனிகாரி என் மேல எவ்வளவு கோபத்துல இருப்பாவோ. இப்ப நான் மட்டும் அங்க போனோம்னா அவ்வளவுதான், என்ன துவைச்சு தொங்க விட்டுருவாவோ. கடவுளே, நான் பண்ணுனது எனக்கே திரும்பி வந்துட்டேன்.